தமிழகத்தில் திமுக கூட்டணி தான் மீண்டும் அபார வெற்றி பெறப் போகிறது என்ற கருத்து கணிப்புகளால் களம் மாறி இருக்கிறது. அதிமுகவும் பாஜகவும் சில மாதங்களாக அடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் பிரதமர் மோடியோ எடப்பாடி, ஓபிஎஸ், டிடிவியை இணைத்து ஒரே அணியில் கொண்டு வர வேண்டும் என்ற அரசியல் கணக்கை 2 நாட்களுக்கு முன்பு ஆரம்பித்து வைத்திருக்கிறார். இது எடப்பாடியும் பாஜக தலைமையும் போட்டு வைத்த நாடகத்தின் வெளிப்பாடுதான் என்பது உறுதியாக போகிறதா என்பது இன்னும் 2 தினங்களில் தெரிந்துவிடும். அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக போன்றவர்கள் எல்லாம் இணைந்து தேர்தலை சந்தித்தால் ஒரு பெரிய பூம் உருவாகி திமுக கூட்டணியை அசைத்து பார்க்குமா, அல்லது இது போன தேர்தலில் சேர்ந்த கூட்டணி தான் என்பது போல் செல்லா காசாக போகிறதா? திமுகவை தேடி பார்த்தாலும் கிடைக்காது என்று பிரதமர் மோடி கூறியிருப்பது தமிழகத்தில் நடக்குமா, அல்லது ஸ்டாலின் கூறுவது போல் திமுக அழிந்துவிடும் சொன்ற தலைவர்களுக்கெல்லாம் மலர்வளையம் வைத்த கட்சி திமுக என்பது இப்பொழுதும் உறுதியாகுமா? தமிழகத்தில் 4 முனை போட்டி களமாக இருக்கும் என்று எதிர்பார்த்த தேர்தல் களம் மும்முனை போட்டியாக, அதாவது அதிமுகவும் பாஜகவும் மீண்டும் இணைந்து திமுக கூட்டணியை எதிர்க்கப் போகிறது என்ற புதிய கருத்துக்கள் உலா வருகிறது. அந்த கருத்துக்களின் உண்மைத்தன்மை என்ன, திரைமறைவில் என்னென்ன பணிகள் நடைபெறுகிறது என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம். பாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னெடுப்புகள் பல்வேறு கட்டங்களில் கடந்து இறுதியாக திமுக கூட்டணி ஓர் அணி, அதிமுக கூட்டணி இரண்டாவது அணி, பாஜக கூட்டணி மூன்றாவது அணி, நாம் தமிழர் தனித்து களமாடி 4 முனை போட்டியாக தமிழக தேர்தல் களம் உருவாகி இருக்கிறது என்றுதான் நேற்று முன்தினம் வரை தமிழக அரசியல் களம் இருந்தது. என் மண் என் மக்கள் என்று பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை அவர்களின் யாத்திரை தமிழக அளவில் பெரும் திரளாகவும் பாஜக பெரும் எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த யாத்திரையின் நிறைவு நாள் விழா திருப்பூரில் நடக்கும் பொழுது பிரதமர் மோடி தலைமையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவை தவிர்த்த அனைத்து கட்சிகளும் ஓர் அணியில் மேடை ஏறி விடுவார்கள், ஏற்றி விடுவோம் என்று அண்ணாமலை போட்ட கணக்குகள் அனைத்தும் பொய்ப்பித்து விட்டது. அண்ணாமலையை நம்பியும் பாரதிய ஜனதா கட்சியை நம்பியும் தமிழகத்தில் திமுக கூட்டணிகள் மட்டுமல்ல, பாஜக கூட்டணியில் இருந்தவர்களுமே பாஜகவை நம்பி களத்தில் வர தயாராக இல்லை என்பதை பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை அறிந்திருக்கிறது. ஆதலால் அண்ணாமலை போட்டு வைத்த அனைத்து கணக்குகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு அமித்ஷாவும் மோடியும் மீண்டும் பழைய கணக்கை துவங்க இருக்கிறதாக தகவல்கள் வருகிறது. அதன் வெளிப்பாடுதான் தமிழகத்தில் 2 நாள் சுற்றுப்பயணமாக மோடி வந்திருந்தும் கூட பல்லடம் கூட்டத்தில் ஒத்தை சீட்டுள்ள சின்ன சிறு கட்சிகள் மட்டும்தான் மேடை ஏறியிருந்தார்கள். IJK Parivendhar, ACS மற்றும் தேவநாதன், ஜான் பாண்டியன் போன்ற ஒரு சீட் கட்சிகள் மட்டும்தான், உதிரி கட்சிகள் மட்டும்தான் பாரதிய ஜனதா பக்கம் சென்றார்கள்.
கிருஷ்ணசாமி கூட இந்த கூட்டத்திற்கு செல்லவில்லை. இதையடுத்து மதுரையில் தங்கியிருக்கக்கூடிய மோடியை ஓபிஎஸ் மற்றும் டிடிவி சந்திக்க நேரம் கிடைத்து விட்டது, அவர்களது கூட்டணியை அங்கு உறுதி செய்து விடுவார்கள் என்று பாரதிய ஜனதா தரப்பிலேயே அந்த கருத்து பரவலாக்கப்பட்டது. இருந்தும் இந்த சந்திப்பு நடக்காமல் போயிருக்கிறது. ராமநாதபுரத்தில் நடந்த பாரதிய ஜனதா கூட்டத்தில் வரும் காலத்தில் திமுகவை தமிழகத்தில் தேட வேண்டிய நிலை வரும், அதாவது திமுக அழிந்து போய்விடும் என்று பிரதமர் மோடி ஆவேசமாக கூறியிருக்கிறார். அதற்கு திமுக தலைமையோ திமுகவுக்கு மலர் வளையம் வைக்கலாம் என்று கூறியவர்களுக்கெல்லாம் மலர் வளையம் வைத்த கட்சி திமுக. ராஜாஜி தொடங்கி நேற்று வரை நடந்திருக்கிறது. இன்று மோடி கூறியிருக்கிறார். அதற்கு காலம்தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். திமுகவை அழிப்பேன் என்று சொன்னவர்கள் எல்லாம் அழிந்து போனதுதான் வரலாறு என்று கனிமொழியும் எடுத்து கூறியிருக்கிறார். ஏன் மோடிக்கு இவ்வளவு கோபம் திமுகவின் மீது என்று பார்த்தால், அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி சிபிஐ அமலாக்கத்துறையை வைத்தும் பல்வேறு கட்சிகள் உடைப்பு போன்ற திரைமறைவு பணிகள் 1000 செய்தும் திமுகவையும் திமுக தொண்டனையும் திமுக தலைவரையும் ஏன் திமுக கூட்டணியை கூட தொட்டு கூட பார்க்க முடியவில்லை. தொடர்ந்து வரும் தேர்தல் கணிப்புகள் எல்லாம் திமுக கூட்டணி தான் தமிழகத்தில் அபரீதமாக வெற்றி பெறப் போகிறது என்ற கணக்கு வந்து கொண்டே இருக்கிறது. இது தேர்தல் நெருங்க நெருங்க ஸ்டாலினின் வியூகம் என்பது மிக வெற்றிகரமாக செயலாக்கி கொண்டே வருகிறார். இவர்களை எல்லாம் ஒரு பொருட்டாகவே ஸ்டாலின் எண்ணவில்லை. அதாவது அதிமுக, பாமக, பாஜக போன்ற கட்சிகளை எல்லாம் ஒரு கட்சியாகவே அவர் நினைக்காமல் தங்கள் கூட்டணியின் வேலைகளை மட்டும் செய்து கொண்டு அவர் களத்திற்கு கிளம்பி ஒரு சுற்று பிரச்சாரத்தையே முடித்து விட்டது திமுக. அதாவது மாவட்டந்தோறும் ஸ்டாலினின் குரல் என்ற பிரச்சாரத்தை 3 நாள் நடத்தி அதைத் தொடர்ந்து இல்லந்தோறும் ஸ்டாலின் என்னும் கேம்பெயினும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதிமுக கூட்டணியும் பாஜக கூட்டணியும் திரைமறைவில் தான் பல முன்னெடுப்புகளை எடுத்து வந்தது. ஆனால் இருவருக்குமே அது கைகூடவில்லை. ஆதலால் மோடி இனியும் அண்ணாமலையின் பேச்சை கேட்டுக்கொண்டு காவு கொடுக்க தயாராக இல்லை. ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு வெற்றியை நாம் கொடுக்க தயாராக இருக்கக்கூடாது. கடும் போட்டியை கொடுத்து தமிழகத்தில் திமுகவை வீழ்த்தும் பணியை இந்த தேர்தலில் தொடங்கிவிடவே வேண்டும் என்று மோடி ஒரு கணக்கை மீண்டும் மாற்றி கட்டமைத்திருக்கிறார். அது தமிழகத்தில் அதிமுகவோடு சேர்ந்து அனைத்து எதிர்க்கட்சிகளையும் இணைத்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று மோடி ஒரு கணக்கு போட்டுக்கொண்டு 2 தினங்களாக கிரவுண்டை மாற்றி கட்டமைத்திருக்கிறார். இரட்டை இலை மீண்டும் துளிர்த்து தாமரை மலர்ந்து மாங்காய் பறிக்க வேண்டும் என்று மோடி நினைப்பது தமிழகத்தில் நடக்குமா? நடத்தியே காட்டுவோம் மோடியின் இலக்கை என்று பாஜகவின் உயர்மட்ட குழு கங்கணம் கட்டி கொண்டு பணிகளை ஈடுபட்டு வருகிறது. இதில் தமிழகத்தில் அமித்ஷா போட்டு வைத்த கணக்கான இபிஎஸ், ஓபிஎஸ், டிடிவி ஆகிய மூவரையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து தீர வேண்டும். அப்பொழுதுதான் ஒட்டுமொத்த அதிமுக இணைந்தால் மட்டுமே திமுகவின் வெற்றியை தொட்டு பார்க்க முடியும், அசைத்து பார்க்க முடியும் என்று பல ஆண்டுகளாக அமித்ஷாவும் மோடியும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி ஏற்கவே இல்லை. அவரது ஏற்க மறுத்ததின் அடையாளமாக கடந்த சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைந்தார். கொங்குவில் மட்டும் ஜெயித்து விழுந்தார் எடப்பாடி. இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தோற்றாலும் சரி, இரட்டை இலையை வைத்துக் கொண்டு கட்சியை காப்பாற்றிக் கொண்டால் போதும் என்று எடப்பாடி சுயநலத்தோடு செயல்படுகிறார். ஆனால் இது மத்தியில் அமையக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கான தேர்தல் என்பதனால் எடப்பாடி இவ்வளவு அசால்ட்டாக முடிவெடுக்கிறார் என்று மோடியும் அமித்ஷாவும் இப்பொழுது புதிய கணக்கை துவங்கி இருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடியும் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று கூறினாலுமே கூட மோடியையோ அமித்ஷாவையோ பெயர் கூட கூறி அவர்களை எதிர்க்க இல்லை, பெயரை கூற கூட தைரியம் இல்லாத மனிதராகத்தான் எடப்பாடி உலக காலம் வலம் வந்திருக்கிறார். அவர் போட்ட கணக்கு என்பது சிறுபான்மையினர் வாக்குகளை கவர்ந்து விடலாம் என்று போட்டார். அது திமுகவை விட்டு விலகி வராது என்பதை தேர்தல் கருத்து கணிப்புகள் எடுத்து கூறியிருக்கிறது. அதை தொடர்ந்துதான் தமிழகம் வந்த மோடி அண்ணாமலையும் பாஜகவினரும் அமைதிப்படுத்தி, நீங்கள் போட்ட கணக்கு என்பது தனக்குத்தானே தலையில் மண்ணை வாரி கொண்டு போடக்கூடிய கணக்குத்தான் நீங்களும் எடப்பாடியும் போட்டு இருக்கிறீர்கள், ஆதலால் நீங்கள் இதை விட்டு விடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று பல்லடம் கூட்டத்தில் எந்த அம்மையார் ஜெயலலிதா ஊழல் குற்றவாளி என்று அமித்ஷாவும் அண்ணாமலையும் கூறினார்களோ, ஊழல் ஆட்சியை தான் ஜெயலலிதா பண்ணினார் என்று கூறிய அதே கட்சியை சேர்ந்த பிரதமர் மோடி தமிழகத்தில் ஜெயலலிதா அவர்களது நல்லாட்சியும் பாராட்டி பேசியிருக்கிறார். கடந்த காலத்தில் ஊழல் ஆட்சி நடத்தியது அம்மையார் ஜெயலலிதா தான், ஊழல் குற்றத்துக்காக சிறைக்கு சென்ற முதல் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா தான் என்று மேடைதோறும் முழங்கி வந்த பாஜகவினர் இப்பொழுது பிரதமர் மோடியின் பேச்சை கேட்டு திசை மாறிவிட்டனர். இருந்தாலும் இது அதிமுகவின் தலைவர்களிடையேயும் தொண்டர்களிடையேயும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கிறது. அம்மாவையும் எம்ஜிஆரையும் புகழ்ந்து தள்ளிவிட்டார் மோடி. தனக்கான தலைவர் இவர்தான், மீண்டும் இவரோடு இணைந்தாலும் தவறில்லை என்று ரத்தத்தின் ரத்தங்களை குளிர்விக்கும் பணியை மோடி வெற்றிகரமாக செய்து முடித்துவிட்டு கிளம்பியிருக்கிறார். இந்த பேச்சு என்பது அனைவரும் ஓரணியில் அதிமுகவினர் வர வேண்டும் என்று பிரதமர் மோடி அறைகூவல் விடுத்து விட்டதாகத்தான் தெரிகிறது. அவர் கூறியவுடன் அடுத்தடுத்த சில மணி நேரங்களில் அதற்கான ஆயத்த பணிகளில் திரைமறைவில் நடந்த வண்ணம் இருக்கிறது. தமிழகத்தில் அதிமுகவோடும் பாஜகவோடும் பேசிக் கொண்டிருந்த கட்சிகள் அனைத்தும் கடந்த 2 தினங்களாக அமைதி காக்கின்றது. ஏனென்றால் பாஜகவும் அதிமுகவும் திரைமறைவில் பல்வேறு பணிகள் மேற்கொண்டு வருவதாக ஊடகவியலாளர்களும் அரசியல் வல்லுநர்களும் பேசி வருகிறார்கள். இதில் எந்த அளவு உண்மை என்பது இந்த வாரம் முடிவாகிவிடும். அதாவது மார்ச் 4ஆம் தேதி மோடி சென்னையில் கூடும் கூட்டத்தில் ஓரளவு தெளிவு கொடுத்துவிடும். அதனால் தான் மோடி எடப்பாடியோடு இணைந்து ஓரணியில் அதிமுகவின் எடப்பாடி, ஓபிஎஸ் மற்றும் டிடிவியை கொண்டு வந்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் தனியாக சந்திப்பதை தவிர்த்திருக்கிறார் என்ற கருத்து வந்திருக்கிறது. அப்படி மோடியும் அமித்ஷாவும் அதிமுகவுக்கு கொடுத்திருக்கிற அசைன்மெண்ட் என்னவென்றால் 20 தொகுதிகள் அதிமுகவிற்கு, 20 தொகுதிகள் பாஜகவிற்கு. பாஜக அதோடு ஓபிஎஸ், டிடிவி, தமாக, இந்த ஐஜேகே போன்ற கட்சிகளோடு இணைத்து அவர்களை எல்லாம் தாமரையிலோ அல்லது அவர்கள் சின்னத்திலோ போட்டியிட வைக்க முடிவு செய்திருக்கிறது. தேமுதிகவையும் பாஜகவோடு இணைக்க இருக்கிறது. அடுத்து 20 சீட்டில் அதிமுகவுக்கு ஒதுக்கும் சீட்டில் பாமகவிற்கு அதிலிருந்து இடத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்று ஒரு திட்டத்தை வகுத்து அதை எடப்பாடியிடம் கூறிக்கொண்டிருப்பதாக தகவல்கள் வருகிறது. இது எடப்பாடிக்கு எப்பொழுதும் போல் சோர்ஸாக இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தங்கமணி, வேலுமணி அந்த பழைய ரூட்டிலேயே இந்த பேச்சுவார்த்தை நடந்து பெற்றுக் கொண்டிருப்பதாக கூறுகிறார்கள். இருந்தாலுமே கூட இந்த 20 சீட்டில் மொத்தமாக இரட்டைலை போட்டியிட வேண்டும் என்று எடப்பாடி கேட்டிருக்கிறார். மற்றவர்களை எல்லாம் பாமகவையும் நீங்களே சீட்டு கொடுங்கள் என்று அடுத்த கட்ட ரவுண்டு பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வந்ததாகவும் திரைமறைவில் கூறப்படுகிறது. இந்த நகர்வுகளை எல்லாம் எடுத்து வைக்கும் பொழுது கடந்த தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் 65 இடங்களை பிடித்த அதிமுக பெரும்பாலான இடங்களில் தோற்றதற்கு முக்கிய காரணம் ஓபிஎஸும் எடப்பாடியும் இணைந்தே போட்டியிட்டும் 65 தான் வந்தது என்றால், டிடிவியை மட்டும் விட்டதனால் பல தொகுதிகளை இழந்திருக்கிறது அதிமுக. அந்த நிலை இந்த தேர்தலிலும் இருக்கக்கூடாது என்றும், தாங்கள் பிரிந்திருந்தோம் ஒன்று சேர்ந்து விட்டோம் என்று தமிழகத்தில் ஒரு திடீர் பூம் ஒன்று கிளம்பிவிடும். இது தேர்தல் வெற்றிக்கு அடுத்த 50 நாட்களுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். அதை ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்கள் மூலமாக மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக அதிமுக மற்றும் பாஜகவை காட்டிக்கொள்ளலாம். திமுக என்பது பழைய கூட்டணி என்றும், இது பிரிந்தவர்கள் ஒன்று கூடிவிட்டார்கள், அனைவரும் ஓரணியில் இருக்கிறார்கள் என்று ஒரு பெரிய பூமை கிளறி விட்டு திமுக கூட்டணிக்கு மொத்த வெற்றியும் கிடைக்காமல் அதிலிருந்து 10-15 சீட்டுகளை பிடித்தால் கூட தமிழகத்தில் தேர்தல் கணக்கை தொடங்கிவிடலாம் என்று பாஜக தலைமை போட்டுவிட்ட கணக்கு தமிழகத்தில் சூடு கிளப்பி உள்ளது அரசியல் களத்தை. இந்த மார்ச் மாதத்தில் இன்னும் 2 முறை பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் தமிழகம் வர இருக்கிறார்கள். அவர்கள் வரும் பொழுது மார்ச் 4 மற்றும் இன்னொரு தேதியில் இதெல்லாம் முடிவுக்கு வந்து இது மிகப்பெரிய பூமாக உருவாக்கி திட்டமிட்டு உருவாக்கினார்களா என்பது காலம்தான் பதில் சொல்லும். இருந்தாலும் திடீர் பூமை உருவாக்கி அந்த பூமியின் மூலமாகவே அனைவரும் ஒன்றாக திமுகவை எதிர்த்து ஒன்று சேர்ந்து விட்டார்கள், அசைக்கவே முடியாது இந்த கூட்டணி என்றிருந்த திமுக கூட்டணியை மக்களிடையே அனைவரும் ஒன்று சேர்ந்து எதிர்க்கிறார்கள், திமுகவுக்கு டவுட்டு தான் என்ற பேச்சை உடனடியாக கொண்டு வந்து விட வேண்டும். சில ஊடகங்களை வைத்துக் கொண்டு திடீர் கருத்து கணிப்புகளை வெளியிட்டு கிரவுண்டை மாற்றி சிறிதளவாவது வெற்றியை சுவைத்து விட வேண்டும் என்று பாஜக புது கணக்கு போட்டிருக்கிறது. பார்க்கலாம் இதற்கெல்லாம் எடப்பாடி எவ்வளவு மசிய போகிறார், அல்லது இதிலும் எடப்பாடி தனி கணக்கு போட்டு தான் எடுத்த கொள்கையில் திடமாக இருக்க போகிறாரா, அல்லது எப்பொழுதும் போல் பாஜகவின் வலையில் வீழப் போகிறாரா? இவர்கள் இருவரும் இணைந்தாலும் திமுக கூட்டணியை கடந்த தேர்தலை போன்று அசைத்து கூட பார்க்க முடியாது என்று இவர்களை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் ஸ்டாலின் தேர்தல் பணியில் ஈடுபட்டு உதயசூரியனை எப்பொழுதும் போல் உதிக்க செய்து விடுவாரா, அல்லது இந்த வலையில் சிக்கி ஒரு சில தொகுதிகளை இழக்கப் போகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மார்ச் மாதம் என்பது அதிக உக்கிரமான மாதமாக தேர்தல் களத்தை மாற்றப் போகிறது என்பது உறுதியாக தெரிகிறது. உடனடி அரசியல் செய்திகளை உடனுக்குடன் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள பல்வேறு ஆயத்த பணிகளை, தேர்தல் பணிகளை செய்ய King 360 தேர்தல் குழு தயாராக இருக்கிறது. பயணிப்போம் வாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.